என்னடா இது பெரிய தொல்லையா போச்சு. நாம தேடி வந்த உயிர் இருக்கிற இடமே தெரியல.
ஏய், அவசரப்பட்டா எப்படிடா? இன்னும் நல்லா தேடி பார்ப்போம்.
எங்கடா தேடுறது? அந்த உயிர் இருந்த உடலை கூட காணும். இத பாரு, சித்ரா குப்தம் கொடுத்த விலாசப்படி அந்த வீடு இங்க தானே இருக்கணும்.
என்ன? என்னடா அவர் மச்சு வீடுன்னு சொன்னாரு, இந்த தெருவுல குச்சு வீடும் கூரை வீடும் தானே இருக்குது. சரி சரி, உயிரே கிடைக்கலன்னு சொல்லிவிடுவோம் வா.
யார் அவன்? ஒரு உயிரையாவது கொண்டு போகலன்னா நம்ம உத்தியோகமும் போயிடும். யமராஜா நம்ம உயிரையும் வாங்கிவிடுவாரு.
இவனேதான் பாத்தியா, பச்சிலையும் மருந்தும் பக்கத்திலேயே இருக்கு, தலையில கட்டு வேற போட்டிருக்கு. இவனேதான் இவனேதான்.
இவனுடைய இருதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
இருதயத்தை பத்தி என்னடா, காதலியின் பிரிவை தாங்காம இவனுடைய ஆத்மா எப்ப சாவும்னு கதறிக்கிட்டு இருக்குதேடா.
அதனால தாண்டா சொல்றேன், நம்ம தேடி வந்த ஆளு இவன் அல்ல. சித்ரா குப்தம் குறிப்பிட்ட ஆளு தீராத வயிற்று வலியில் அவஸ்தைப்பட்டு சாகணும். இவனும் காதல் வியாதியில பெனாத்துறான். வீணா ஆள் மாறாட்டம் பண்ணி அவஸ்தைப்பட வேணாம் நம்ப.
அட நீ என்னடா சுத்த அடிமுட்டாளா இருக்கு. எவனா இருந்தா என்ன, அது எந்த வியாதியா இருந்தா என்ன, பெருங்கையோட போகாம கொண்டு போறதுக்கு ஒருத்தன் கிடைச்சானேன்னு சந்தோஷப்படாம அவஸ்தை கவஸ்தைன்னு அளந்துகிட்டு இருக்கிய. சரி சரி தூக்குடா, பொழுது விடிய போகுது.
ஏன்டா அவசரத்துல அறிவு இல்லாம பேசுற? மேலோகத்துக்கு உசுரை மட்டும் தானே கொண்டு போகலாம், இவனுக்கு உசுரும் உடலும் சேர்ந்தே இருக்க.
ஆமா, இவன் உயிர் போற வரைக்கும் இங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தா நம்ம உத்தியோகம் போயிடும். இவன் இருதயம் பலகீனமா இருக்கு, நாம தூக்கிட்டு போற வேகத்துல உன் ஜீவன் தானே தனியா பிரிஞ்சு போயிடும். தூக்குடா சீக்கிரம்.
ஏய், இந்த பையில என்னடா இருக்கும்?
ஏதாவது பூலோக பலகாரம் இருக்குதா?
சரி, பையன் நான் எடுத்துக்கிறேன், நமக்கு உதவும்.
என்னடா இது பெரிய துன்பமா போச்சுது.
ஏண்டா
வர வர இவனுக்கு மூச்சு ரொம்ப அழுத்தமா எல்லாம் வர ஆரம்பிக்குது.
அழுத்தமானா தோல் ஹிருதயமா இருக்குமோ?
இருக்கும். இவனுக்கு ஆயுசு மகா கெட்டியா இருக்குதுடா. நம்ம யமராஜா வந்தா கூட இவனை ஒன்னும் அசைக்க முடியாது.
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. இவனை இப்படியே நம்ம யமபட்டினம் வரலும் எடுத்துக்கிட்டு போவோம். அப்பவும் இவன் பொழைச்சி இருந்தான் நம்ம ஆயுதங்களை கொண்டாந்து ஒரே போடு, உடலை உருட்டி பூலோகத்துக்கு தள்ளிவிட்டு உயிரை மட்டும் எடுத்துக்கிட்டு உள்ள போயிடுவோம்.
இங்க வர்றான், இறக்குறதுக்கு பதிலா எந்திரிச்சு குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து இருக்கான். இப்ப என்னடா செய்யறது?
இப்ப என்ன செய்யறதுங்கிறியா? எப்படியாவது நயமா பேசி யமலோகத்துக்கு கொண்டு போயிடுவோம்.
நான் வீட்டுல என்ன படுத்திருந்தேன், இங்க எப்படி வந்தேன்?
நாங்கள் தான் கொண்டு வந்தோம்.
யார் யா நீங்க?
யமதூதர்கள்.
ஏயா செத்து போன பிறகு இல்லையா யமதூதன் வருவான்? நான் செத்தா போயிட்டேன். என்னையா சுத்த லூசா இருக்கிறீங்க? உயிரோட இருக்கிற என்னை எப்படியா கொண்டுட்டு போவீங்க?
அது எங்கள் சாமர்த்தியம்.
ஆமா, இப்ப என்ன எதுக்கு கூட்டிட்டு போறீங்க?
அங்க வந்தா யமலோகம், இந்திரலோகம், சிவலோகம், எல்லாத்தையும் பார்க்கலாம்.
பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், நாகலோகம்
பாம்பு இருக்கும், வேடிக்கையா இருக்கும் பாம்பு.
ஏய்யா, இந்த செத்து போனவங்க எல்லாம் இருக்காங்க இருக்காங்களா?
அங்க இருக்காங்க இருக்காங்க.
புதுசா கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு செத்து போயிட்டாளே, இருக்காளா?
இருக்கு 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 இருக்கு.
வாடா, பாக்கலாம்ல?
நல்லா பார்க்கலாம்.
சரி வாங்க போலாம். யோ கொண்டா, இது எப்படி உன்கிட்ட வந்தது?
பலகாரம் இருக்குன்னு எடுத்தாந்த.
பலகாரம் நல்ல வேலையா போச்சு. நேரம் விவகாரத்துல கொண்டாந்து விட்டுருப்பேன். சரி நீங்க எங்கேயே நில்லுங்க, நான் போய் குளிச்சுட்டு வேற துணி போட்டுட்டு வரேன்.
சரி.
ஏண்டா அப்படியே போனவன் போயே போயிடுவானோ?
போக மாட்டான். இவ்வளவு பேச நானே நான் திரும்பி வந்துருவான் வந்துருவான்.
வந்துருவான் சரிடா, நேரமாகுது.
வா போலாம்.
ஐயோ இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. நான் ஒரு சிகரெட் பத்த வச்சுக்கிறேன். கொஞ்சம் கை விடுங்க, கொஞ்சம் கை விடுங்க. என்ன நான் வரமாட்டேன்னா கூடவே ஒட்டிக்கிட்டு வர்றீங்களே.
ஏன் என்ன பாக்குற?
கொஞ்சம் இருங்க.
நல்ல ஆளையா, யமலோகத்துல இருக்கிற விஷ புகை தேவலை போல இருக்க. இந்த புகை நமக்காகாது, அந்த பக்கம் விடு.
இந்த பக்கம் வேண்டாம், வேற எந்த பக்கமாவது விடு.
மேல விடு.
ஓஹோ வேணாம், கீழே போடுறேன். வா. ஐயோ முள்ள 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 முள்ள. ஆ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆஹா ஹா, எவ்வளவு சுகாதாரமான இடம் ஐயா. அந்த இடத்துல ஒரு வைத்தியசாலை கட்டி வச்சா.
கட்டி வை கட்டி வை, எங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஓய்வு கிடைக்கும்.
வாடா.
ஓ ஆஹா அண்ணே சிங்கமோகம், இங்க பாத்தியா எவ்வளவு இடம் காலியா கிடக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்டி போட்டா ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு உதவும் இல்ல.
டேய், இது வேற ஆசையா? போடா. டேய் வாடா. ஓய் போ.
அண்ணே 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 புளிச்ச முகம், அங்க பாத்தியா இவ்வளவு பெரிய இடத்துல லட்சக்கணக்கான வீடுகளை கட்டி போட்டா எவ்வளவு ஏழை மக்கள் தங்கறதுக்கு வசதியா இருக்கும்.
டேய், சும்மா பூமிய பார்க்காத, மயக்க வரும். வாடோய் போடா. டேய் போடா. தம்பி, நீ இதெல்லாம் பாத்துக்கிட்டு இங்கேயே இரு, அவ்வளவுதான்.
நாங்க இப்ப வந்துடுறோம்.
வாங்கய்யா, உங்க வரையிலும் போய் முழுங்கிட்டு வந்துட்டீங்களா? ஏன் என் மனுஷன் கருவாடா காஞ்சி உங்க பின்னால வந்தேனே, எனக்கு ஏதாவது கொண்டுட்டு வரப்படாது?
பேசாதே.
அது கத்தி
உயிரோடு இருக்கிற உன்னை எமலோகத்துக்கு கொண்டு போனா யமதர்மராஜா எங்க உயிரை வாங்கிடுவாரு?
அதனால
அதனால உடல் தேவையில்லை, உயிர் தான் தேவை. கழுத்தை நீட்டு, ஒரே வெட்டு.
அப்ப என்ன உயிரோட விட மாட்டீங்களா? சரி, நான் கொஞ்சம் இஷ்ட தேவதையை வேண்டிக்கிட்டுமா? அப்புறமேல நீ வெட்டு, கத்தியை தூக்கு,
போடு. புகைய விட்டா ஏமாத்துறேன்.
யமராஜ பெருமானே, இவன் செய்த குற்றம் புதுமையானது, மற்றவர்கள் மனதை புண்படுத்தக்கூடியது.
விவரம் சொல்.
பிரபு, குடியரசு நாட்டிலே அளிக்கப்பட்ட எழுத்து சுதந்திரத்தை பயன்படுத்தி இவன் ஒரு பத்திரிகை துவங்கினான். அதிலே இளம் ஆண்களையும் பெண்களையும் பற்றி உண்மைக்கு புறம்பாகவும் தாறுமாறாகவும் எழுதி படிப்பவர்கள் மனதிலே காமக்கனலை மூட்டி அவர்கள் அழிவுக்கு வழிவகுத்த பழிகாரன் இவன்.
அப்படியா? ம். இவன் இதயத்தை ஈட்டியால் குத்தி கண்டபடி எழுதிய கைகளை கண்ட துண்டமாக வெட்டி எறியுங்கள்.
பிரபு, அவன் ஆண்டவன் பெயரால் மக்களை ஏமாற்றினான். இவன் சீர்திருத்தம் என்ற பெயரால் மக்களை ஏமாற்றினான்.
ம், எப்படியோ கொள்கை தனித்தனியாக இருந்தாலும் குற்றம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் இருவரையும் தூக்கி போடுங்கள்.
காலதேவா, பல்லாயிரக்கணக்கான பாட்டாளி மக்கள் பணிபுரிந்து வந்த ஒரு பஞ்சாலைக்கு இவன் உதவி நிர்வாகியாக நியமிக்கப்பட்டிருந்தான். அங்கே உண்மையோடு ஊழியம் செய்த பல உத்தமர்களை உத்தியோகத்திலிருந்து நீக்கிவிட்டு தன் உறவினர்களான சில உதவாக்கரைகளுக்கு உத்தியோகம் அளித்து அந்த பஞ்சாலையை இழுத்து பூட்டும்படியாக செய்து விட்டான்.
கொடுமை. மற்றவன் செய்த தவறு என்ன?
இவன் அவனுக்கு மேலதிகாரி. அவன் செய்த குற்றங்களை எல்லாம் இவன் கண்டும் காணாது போல் இருந்து விட்டான்.
ஆ, இது பெருங்குற்றம். கீழதிகாரி செய்த குற்றத்திற்கு மேலதிகாரி பொறுப்பேற்றுக் கொண்டே ஆக வேண்டும். ம், இருவர் கண்களையும் பிடுங்கி தினத்தினாயிரம் சவுக்கடி கொடுங்கள்.
சபாஷ்! வேடிக்கையான விசாரணை, வினோதமான தீர்ப்பு. தென்திசைக்கு அதிபரே, திசையெட்டும் உயிர் பறிக்கும் யமதர்ம ராஜரே, இந்த குற்றங்களை எல்லாம் இவர்கள் செய்தார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்? யார் சாட்சி? செல்லரித்த சுவடியை சித்திரகுப்தர் படிக்கிறார். சிந்தனைக்கு இடம் கொடாமல் செய்ய வேண்டும் என்கிறீர் சித்திரவதை.
யார் நீ? என்ன இது?
Visiting card. இதே என்னுடைய ஊர், பேர், உத்தியோகம் அனைத்தையும் கண்டுகொள்ளலாம்.
சித்திரகுப்தா.
பிரபு, இது ஏதோ புரியாத மொழி, எனக்கும் புரியவில்லை பிரபு.
சரி சரி. ஏ மானிடா, உயிர்கள் மட்டுமே வரக்கூடிய இந்த யமலோகத்திற்கு உயிரும் உடலும் ஒன்றாக இணைந்து நீ எப்படி வந்தாய்? எதற்காக வந்தாய்?
அதைத்தான் நான் உங்களை கேட்கிறேன். Your honour, எந்த சட்டத்தின்படி உங்கள் தூதர்களை அனுப்பி என்னை இங்கே கொண்டு வர செய்தீர்கள்?
சித்திரகுப்தா, என்ன இதெல்லாம்? யார் அந்த தூதர்கள்?
அதோ மெயின் கேட்ல நின்று அழுதுட்டு இருக்காங்களா அந்த பசங்க.
உயிருள்ள இவனை ஏன் கொண்டு வந்தீர்கள்?
மன்னிக்க வேண்டும் பிரபு, விசித்திரகுப்தன் கொடுத்த விலாசத்தை பாருங்கள்.
இந்த விலாசத்துல இவன் தான் நோயா படுத்துக்கிட்டு இருந்தான். வேற ஒருத்தரும் தென்படல. வெறுங்கையோட வர மனம் இல்லாம இவனை கொண்டாந்துட்டோம் பிரபு.
கொண்டு வர்ற வழியிலேயே இவன் உயிர் போயிடும்னு நினைச்சோம். ஆனா போகல. வழி நெடுக இவன் எங்க உயிர் பாதிய வாங்கிவிட்டான் பிரபு.
ஆமாம் பிரபு.
நிறுத்துங்கள் மடையர்களே. விசித்திரகுப்தா, விலாசத்தை மாற்றி கொடுத்து விபரீதத்தை உண்டு பண்ணிவிட்டாய்.
ஐயோ பிரபு, தவறு என்னுடையதல்ல. நமது சித்திரகுப்தர் தீட்டியுள்ள குறிப்புச் சுவடியில் உள்ளபடிதான் நானே கொடுத்தேன்.
ம், சித்திரகுப்தா, குறிப்புச் சுவடியில் எப்படி நேர்ந்தது இத்தகைய பெரிய பிழை? உனக்கும் வெள்ளெழுத்து வந்து விட்டதா என்ன?
எனக்கா வெள்ளை எழுத்தா? நான் இந்த உத்தியோகத்துக்கு வந்து இன்னும் நாற்பது கோடி வருஷங்கள் கூட ஆகவில்லையே பிரபு. மேலும் எனது குறிப்பு சுவடிகளை சரிபார்த்து முத்திரையிடுவது தாங்கள் தானே பிரபு.
போதும் உன்னுடைய பொருத்தமற்ற பேச்சு. எப்படியோ தவறு நேர்ந்து விட்டது. அதை செய்தது யாரு என்ற உண்மையை ஒப்புக்கொள்ளாமல் எல்லோரும் மற்றவர்களை சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தால் நீதிபதியாகிய நான் யாருக்கு தண்டனை கொடுப்பது?
Yes your honour, இப்போதுதான் சரியான பாதைக்கு வந்திருக்கிறீர். தவறு செய்தவர்கள் உமது கீழ் அதிகாரிகள். சற்று முன்பு சொன்னீரே, கீழதிகாரிகள் செய்யும் தவறுக்கு மேலதிகாரிகள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று. அந்த நீதிபடி உமது கீழதிகாரிகள் செய்த இந்த தவறுக்கு நீர்தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்.
மூடுவாயே அதிக பிரசங்கி. சித்திரகுப்தா, இந்த தவறு முற்றும்
இந்த மானிடனுடையதான் பிரபு. இறக்க வேண்டியவன் இடத்திலே இறந்தவன் போல் படுத்து நமது தூதர்களை ஏமாற்றி மயக்கி பலவந்தமாக யமலோகத்துக்குள்ளே புகுந்து விட்டான்.
இதை துவக்கத்திலேயே சொல்லி தொலைப்பதற்கென்ன? உயிரோடு இருப்பவன் யமலோகத்திற்கு வரக்கூடாது என்பது சட்டம். அந்த சட்டத்தை மீறி இவனை கட்டி போடுங்கள்.
Your honour, உயிரோடு இருப்பவர்களை பிடிக்கவோ தண்டிக்கவோ இறந்தவர்களை விசாரிக்கும் எமனாகிய உமக்கு எந்த வகையிலும் அதிகாரம் கிடையாது. அதையும் மீறி நீர் நடவடிக்கை எடுத்தால் உடனே நான் எதேச்ச அதிகார ஆட்சியின் அலங்கோலத்தை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ் விளம்பரப்படுத்தி உம்முடைய மானத்தை ரயில், கப்பல், ஏரோப்ளேன் எல்லாவற்றிலும் பார்சல் செய்து விடுவேன். அத்தோடு விட்டு விடுவேனா? உம் மீது ஆயுள் நஷ்ட வழக்கு தொடர்ந்து இந்த யமலோகத்தில் இருக்கும் இரண்டொரு சாமான்களையும் ஜப்தி செய்து எடுத்துட்டு போடுவேன். என்ன சொல்றீரு?
சித்திரகுப்தா, வந்தது அனர்த்தம். இவன் சாதாரண ஆள் அல்ல. யமனாகிய என்னையே திணற வைக்கும் யம பயங்கரனாக இருக்கிறான். எப்படியாவது சமாதானப்படுத்தி பூலோகத்திற்கு அனுப்ப வழி தேட வேண்டும்.
என்ன ரகசியம் பேசுறீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்லப்பா. ஏன்பா கத்துற? நீ போடுற சத்தம் பக்க லோகங்களுக்கெல்லாம் கேட்டு எங்க மானமே போயிடும் போல இருக்கே.
ஏ மானிடா, உன் விசாரணையை ரத்து செய்து விட்டேன். இனி நீ பூலோகத்திற்கு போகலாம்.
அப்படி வாங்க வழிக்கு. இப்ப நான் பூலோகத்துக்கு போக மாட்டேன்.
போகாமல்
இந்த மாதிரி அக்கிரமம் அநியாயம் இன்னும் எந்தெந்த லோகத்துல நடக்கிறதுங்கிறத நல்லா சுத்தி பார்த்துட்டு தான் பூலோகத்துக்கு போவேன்.
சுந்தரா, தம்பி, என்ன காப்பாத்துடா.
இங்க எங்கத்த வந்தீங்க?
இந்த பாழா போன கால்ரா என்ன இங்க கொண்டு வந்துருச்சுடா.
ஷேம் ஷேம் யமதர்மராஜரே, இது என்ன கோரம்? ஒரு பெண்ணை ஆண்கள் தொடலாமா, தொட்டு தூக்கலாமா? ஏன் உங்கள் நிர்வாகத்திலே பெண்களை தூதர்களாக நியமிக்க கூடாதா?
ஆவி பிரிந்த பிறகு ஆண் பெண் என்ற பேதத்துக்கு இடமே இல்லை. மேலும் இவள் பாவம் செய்தவள்
யோ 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 சும்மா கிடையா. நீ பாட்டுல யாரோ செய்த பாவத்தை அத்தை கணக்குல எழுதி இருப்ப.
இல்லை, இவளே செய்திருக்கிறாள்.
அவ வெங்காத மரியாதை கொஞ்சம் கூட வராத.
அப்படின்னா அவங்க செய்தாங்க?
ஏகாதசி விரதம் இருப்பதாக சொல்லி எண்ணெய் போட்டு இட்லி மிளகா பொடி புசிக்க ஆசைப்பட்டிருக்கிறார்கள்.
ஆசைப்பட்டார்கள், புசித்தார்களோ?
உம், தீய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. மனதில் நினைத்தாலே போதும். நினைப்பு செயலாகிறது, செயல் பாவமாகிறது. அந்த முறைப்படி இவளுக்கு வாய்க்கப் போவது நரகம்.
ஏன், நான் எவ்வளவோ புண்ணியங்களை செய்திருக்கிறேனே, அதுல பாதி எங்க அத்தைக்கு டிரான்ஸ்பர் பண்ணி அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறது தானே.
வேடிக்கை.
ஐயோ சொல்லிட்டு சரியா?
புண்ணியத்தை மாற்றும் வழக்கம் எங்குமே கிடையாது.
கிடையாது என்று யாரை பார்த்து சொல்கிறீர் கிழவரே? பாரதத்திலே வரும் கர்ணனும் அம்பரீஷன் என்கின்ற அரசனும் தாங்கள் செய்த தர்மத்தையும் புண்ணியத்தையும் மற்றவர்களுக்கு தானம் செய்ததா புராணத்திலே எழுதி வைத்திருக்கிறார்களே. அந்த புராணம் பொய்யா? இப்ப நீங்க ரெண்டு பேரும் சொல்றது பொய்யா?
இரண்டும் பொய்யல்ல, ஏதோ மறதியாக சொல்லிவிட்டான். சித்திரகுப்தா, இவன் செய்த புண்ணியம் என்ன?
ஒன்றுமே இல்லை பிரபு. இவன் செய்தது அத்தனையும் பாவம். முதலாவதாக மது அருந்தி இருக்கிறான்,
Your honour, இது பச்சை புழுகு. எங்க நாட்டிலே மதுவிலக்கு அமுலுக்கு கொண்டு வந்து அந்த பெயரை உச்சரிப்பவர்களுக்கே தண்டனை கொடுத்து கொண்டு வரும்போது எனக்கு எங்கிருந்து கிடைக்கும் மது? இது சுத்த இது.
நாடகத்திலே வேஷம் போட்டிருக்கிறான்,
அது நாட்டிற்கும் மக்களுக்கும் செய்யும் புனிதமான தொண்டு. மேல
பரமபிள்ளையை போன்று பெரிய மனிதர்களை ஏமாற்றி இருக்கிறான்,
அவன் கஞ்சல்லையும் கஞ்ச ஒன்ன போல வடிகட்டின கிழட்டு கஞ்சன். அவனை நான் ஏமாத்தல, பாடம் கற்பிச்சேன். மேல
மீனாட்சியை கடத்தி கொண்டு போய் கள்ளத்தாலி கட்டினான்.
நிறுத்தையா. காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம் என்று வானோர்க்கும் எட்டாத வல்லுரை வழங்கினாள் ஔவை பிராட்டி. அந்த தமிழச்சியின் சொல்லை சிரமேற்கொண்டு புரிந்து கொண்ட புனிதமான காதல் திருமணம் ஐயா, கள்ள திருமணம் அல்ல. அது மட்டுமல்ல, இன்னும் எண்ணற்ற புண்ணியங்களை செய்திருக்கிறேன். நான் இங்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது அனாதைகளுக்கு ஆஸ்பத்திரி கட்ட வேண்டும், ஏழை பிள்ளைகள் இலவசமாக படிப்பதற்கு ஒரு சர்வ கலாசாலை கட்ட வேண்டும், பாட்டாளி மக்களுக்கு பல வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்று நினைத்து சொல்லிக் கொண்டே வந்தேன். என்னப்பா உன் பேர் என்ன? என் பெருச்சாலி மகா சொன்னேனா இல்ல சொல்ல?
சொன்னீங்க சொன்னீங்க.
இங்க இல்ல அங்கே
சொன்னாருங்க சொன்னாருங்க.
கட்ட வேண்டும் என்று நினைத்தாயே ஒழிய செய்தாயா?
எங்க அத்தை மட்டும் எண்ணெய் போட்டு இட்லி மிளகாபொடி புசிக்க வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர புசித்தார்களா? என்னையா உங்க சறுக்கு மர சட்டம்?
சித்திரகுப்தா, நமது யமலோக சட்டங்களிலும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும் போல் இருக்கிறது.
முன்னுக்காவது பின்னுக்காவது எல்லாமே உளுத்து போன சட்டங்கள். காலத்துக்கு ஒவ்வாத இந்த சட்ட திட்டங்களை தூக்கி எறிந்துவிட்டு காலதேச வர்த்தமானத்தை அனுசரித்து நீங்களும் மாற்றிக் கொள்ளுங்கள்.
பிரபு, கிடைத்து விட்டது. இவன் ஒரு புண்ணியமான காரியத்தையும் செய்திருக்கிறான் பிரபு.
பார்த்தீரா காலதேவரே, வயதானவர் கண்களிலே படாத விஷயம் வாலிபர் கண்ணிலே பட்டுவிட்டது. அதனாலே தான் எங்கள் பூலோகத்தில் வயதானவர்களை விலக்கி வாலிபர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்து கொண்டு வருகிறார்கள்.
போதும், நிறுத்து. இவன் செய்திருக்கும் நல்ல காரியம் என்ன
இருக்கிறது பிரபு? தனக்கு சொந்தமான ஒரு மாட்டை தானம் கொடுத்திருக்கிறான்.
அது எனக்கும் ஞாபகம் இருக்கிறது பிரபு. இவன் தானம் கொடுத்தது காளை மாடு.
யோ, இதுல என்ன ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் வேண்டி கிடக்குது?
அது பசுவோ காளையோ அதையாவது கொடுத்தானா?
என்னமோ கொடுத்தான். அது கிழமாடு. இவன் தானம் கொடுத்த மறுநாளே இறந்து இங்கு வந்து நமது எமலோகம் ஆட்டுக்கொட்டடியில் இருக்கிறது.
முன்னுக்கு பின் முரணாக உள்ள உங்கள் சுவடியை கூற நான் தயாராக இல்லை. இவன் தானம் கொடுத்த மாட்டை கொண்டு வாருங்கள், பார்க்கலாம்.
புலிமுகா, நீ போய் பதினாலு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு எண்ணுள்ள கால கொட்டத்தில் ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண்ணுள்ள காலமாட்டை உடனே கொண்டு வா.